உடல் எடை அதிகமாக இருக்கும்போது நம்முடைய ஆரோக்கியத்திற்கு அதுவே பாதிப்பாக மாறுகிறது. எப்படி தொப்பையை குறைத்து உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பது என்பது குறித்து இங்கு காணலாம். தொப்பை மொத்தமாக போகணுமா? இந்த விஷயங்களை மட்டும் ஒரு மாதம் தவிர்த்து பாருங்க. கொழு கொழு தொப்பையும் கடகடன்னு கரையும். அதிக உடற்பயிற்சி செய்தும் வயிற்று பருமன் குறையவில்லையா? எனவே தினமும் காலையில் இந்த நீரை குடிக்க வேண்டும். இவை உடல் கொழுப்பை வேகமாக கரைப்பது மட்டுமின்றி உடல் எடையை குறைக்கவும் உதவுகிறது. கீழ்கண்ட நீராகாரங்களை சாப்பிட்டு வந்தால் உடல் பருமன் குறைந்து தொப்பையின் அளவு குறையும். புதினா. வாயு வீக்கம் மற்றும் வாயு காரணமாக வயிறு பெரிதாக இருப்பதை நீங்கள் கண்டால் தினமும் மிளகு கீரை தண்ணீரை குடித்து வரவும். இது செரிமானத்தை மேம்படுத்த உதவுகிறது. அடுத்தபடியாக எலுமிச்சை பழம். எலுமிச்சையை தினமும் காலையில் தண்ணீர் குடிப்பதை வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இவை உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேற்ற உதவும். கல்லீரலை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். எனவே கல்லீரலில் கொழுப்பு படிவதை தவிர்த்து உடல் பருமன் குறைய உதவுகிறது. கற்றாழை நீர். தினமும் காலையில் கற்றாழை ஜெல்லை தண்ணீரில் கலந்து குடிப்பதனால் உடல் எடை குறைவதுடன் செரிமானமும் மேம்படும். ஆப்பிள் சீடர் வினிகர். இன்சுலின் உணர்திறன் மேம்படுத்துவதோடு நீங்கள் மிகவும் பசியாக உணர்ந்தால் ஆப்பிள் சிடர் வினிகரை தண்ணீரில் கலந்து தினமும் குடிக்கவும். இது தொப்பையை குறைக்க மிகவும் உதவுகிறது. இஞ்சி தண்ணீர். காலையில் இஞ்சி தண்ணீர் குடிப்பது வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கிறது. உடலில் சேரும் கொழுப்பை வெளியேற்ற இவை உதவுகிறது. கற்றாழை நீர். தினமும் காலையில் கற்றாழை ஜெல்லையை தண்ணீரில் கலந்து குடிப்பதனால் உடல் எடை குறைவதுடன் செரிமானமும் மேம்படும். அடுத்தபடியாக நாம் பார்ப்பது வெந்தயம். வெந்தயம் செரிமானத்துக்கு உடல் எடை குறைக்கவும் மிகவும் உதவியாக இருக்கிறது. வெந்தய நீரை சாப்பிடுவதால் பசி அடங்குவதோடு வயிறு நிறைந்த உணர்வு ஏற்படுகிறது. இதனால் அதிகமான உணவுகள் சாப்பிடுவது கட்டுப்படுத்தப்பட்டு உங்கள் உடல் எடை குறைக்க உதவுகிறது. இரவில் ஊற வைத்த வெந்தயத்தை தினமும் காலையில் எழுந்து குடிப்பதனால் சிறந்த நிவாரணம் கிடைக்கிறது. இதையும் முயற்சி செய்து பார்க்கலாம். வெந்தயம் செரிமானத்துக்கும் உடல் எடை குறைக்கவும் மிகவும் உதவியாக இருக்கிறது. வெந்தயத்தை சாப்பிடும்போது நம் பசி அடங்குவதோடு வயிறு நிறைந்த திருப்தி கிடைக்கிறது. இதனால் அதிகமான உணவுகள் சாப்பிடுவது கட்டுப்படுத்தப்பட்டு உங்கள் எடை குறைவாக உள்ளது. இரவில் ஊற வைத்த வெந்தயத்தை தினமும் காலையில் எழுந்து குடிப்பதனால் சிறந்த நிவாரணம் கிடைக்கும்.
பெருஞ்சீரகம். தங்கள் உடல் எடையை குறைக்க விரும்புபவர்கள் பெருஞ்சீரகத்தை சாப்பிடுவதால் அவர்கள் செரிமானம் மேம்படுகிறது. இதை உணவில் சேர்க்கும் போது உங்கள் பசி கட்டுப்படுகிறது. இரவில் ஊற வைத்த பெருஞ்சீரக தண்ணீரை தினமும் காலையில் குடிப்பதனால் உங்கள் தொப்பை குறைகிறது. மேலும் சாப்பிட்ட பிறகு சிறிது பெருஞ்சீரகத்தை மெல்லுவதால் செரிமானத்துக்கு உதவியாக இருக்கும். அடுத்தபடியாக நாம் பார்ப்பது லவங்கப்பட்டை. பல மருத்துவ குணங்கள் கொண்ட லவங்கப்பட்டை நம்மளுடைய தொப்பையை குறைக்கும் தன்மை உள்ளது. மேலும் நம் மெட்டபாலிசத்தை துரிதப்படுத்தி உடல் எடையை குறைக்க உதவுகிறது. லவங்கப்பட்டை தினமும் காலையில் எழுந்தவுடன் லவங்கப்பட்டை கலந்த தண்ணீர் அல்லது டீ குடிப்பதன் மூலம் உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. திரிபலா. கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய் ஆகிய மூன்றையும் சேர்த்து திரிபலா தயாரிக்கப்படுகிறது. இவை நம் உடலில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதற்கும் மெட்டபாலிசத்தை அதிகரிப்பதற்கும் செரிமானத்திற்கும் உதவுகிறது. மேலும் திரிபலா பொடி நம் தொப்பையை குறைக்கவும் உதவுகிறது. மேற்கண்ட அனைத்து பொருட்களையும் வீட்டு உபயோகத்தில் உள்ள பொருட்களை பயன்படுத்தி தொப்பையை குறைக்கவும். மேலும் இது போன்ற ஆரோக்கியமான தகவல்கள் பெற எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.